ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
பெங்களூர்ல ஆண்மை குறைபாட்டை சரி செய்யும் ஆயுர்வேத மருந்துன்னு விற்கப்பட்ட மருந்தை நாற்பத்தெட்டு லட்சம் ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்ட இளைஞரின் சிறுநீரகம் பாதிக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பா விரிவா பார்க்கலாம்.
இன்றைக்கு மொபைலை திறந்தாலே விதவிதமான மூலிகை மருந்துகளுக்கான விளம்பரங்களும் மருத்துவ டிப்ஸ்களும் கொட்டி கிடக்கிறது. அது போக இத மட்டும் சாப்பிட்டு பாருங்க என்று முக்குக்கு முக்கு ஆயுர்வேத மருந்து கடைகளும் முளைத்து வருகிறது. ஆனால் இப்படி விளம்பரம் செய்யப்படும், விற்பனை செய்யப்படும் மருந்துகள் எல்லாம் அங்கீகரிக்கப்பட்டதா, ஆரோக்கியமானவையா, அவை போலியாக இருந்தால் என்ன பாதிப்பை ஏற்படுத்தும் என்ற கேள்விகள் தொடரவே செய்கிறது. இந்த சூழலில் பெங்களூருவில் சாலையோரத்தில் விற்கப்பட்ட மருந்தை சாப்பிட்டதில் தன்னுடைய சிறுநீரகம் பாதிக்கப்பட்டு விட்டதாக இளைஞர் ஒருவர் காவல் நிலையம் சென்றிருக்கிறார். பெங்களூருவில் சாஃப்ட்வேர் என்ஜினியராக வேலை செய்யும் இருபத்து ஒன்பது வயது இளைஞர் ஆண்மை குறைவு பாதிப்பிற்காக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்திருக்கிறார். கடந்த மே மாதம் மருத்துவமனைக்கு சென்று திரும்பிய போது ஆண்மை குறைவுக்கு விரைந்த தீர்வு என விளம்பரத்தோடு சாலையோரம் போடப்பட்ட விஜயலட்சுமி ஆயுர்வேத கடைக்கு சென்றிருக்கிறார். கடையிலிருந்த Vijay குருஜி என்பவர் இதை சாப்பிட்டால் ஆண்மை குறைவு சரியாகும் என்று கொடுத்த மருந்தை ஒரு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கி சாப்பிட்டிருக்கிறார். இப்படி தொடர்ச்சியாக பதினேழு லட்சம் ரூபாய்க்கு மருந்தை வாங்கி சாப்பிட்டவர் ஒரு கட்டத்தில் வங்கியில் இருபது லட்சம் ரூபாய் கடன் வாங்கி மருந்துகளை வாங்கியிருக்கிறார். ஆனால் அவரது ஆண்மை குறைவு சரியாகவில்லை. இறுதியாக அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனதும் மருத்துவமனை சென்றிருக்கிறார். அங்கு அவரை சோதித்த மருத்துவர்கள் சிறுநீரகம் பாதிக்கப்பட்டு விட்டதாக இளைஞரிடம் தெரிவித்திருக்கிறார்கள். அதற்கு காரணம் அவர் சாப்பிட்ட மருந்துதான் என சொன்னதும் அதிர்ச்சிக்கு உள்ளான இளைஞர் கொடுத்த புகாரில் Vijay குருஜி மற்றும் மருத்துவ கடை உரிமையாளரை கைது செய்து போலீசார் விசாரித்து வருகிறார்கள். ஆண்மை குறைவுக்காக ஆயுர்வேத மருந்து என விற்கப்பட்ட மருந்தை சாப்பிட்ட இளைஞரின் சிறுநீரகம் பாதிப்பு என்ற செய்தி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. பொதுவாகவே மூலிகை மருந்து என்று போலியாக விற்கப்படும் மருந்துகளை சாப்பிட்டாலே பாதிப்பு ஏற்படலாம் என எச்சரிக்கிறார்கள் மருத்துவர்கள். ஆயுர்வேத மருத்துவத்தில் சிகிச்சை பெற வேண்டுமென்றால் அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவர்களிடம் பெறுவதே சரியாக இருக்கும் என அறிவுறுத்துகிறார்கள்.
ஆனால் ஆயுர்வேதிக் மருந்து இப்போ ரோட்டோரத்துலையோ இல்லை லோக்கலில் வாங்குறதுனால நிறைய வேதிப்பொருட்கள் நிறைய, கெமிக்கல்ஸ் நிறைய மிக்ஸ் ஆனதுனால அது கிட்னி பாதிப்பு ஏற்படுது. ஸோ மக்கள் வந்து என்னென்னா அதை கரெக்டான அளவுலையும் எடுக்க மாட்டாங்க. ஸோ தேவைக்கு அதிகமாக எடுக்கிறதுனாலையும் ஸோ பேஷண்ட்ஸ் ஒரு சிலருக்கு கிட்னி வந்து ஃபெயிலியர் மாதிரி ஆகிடுது. ஸோ இதனால் பேஷண்ட்ஸ் டயாலிசிஸ் அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் போகிற மாதிரி வருது. ஸோ பொதுமக்களுக்கான அறிவுரை என்னென்னா, சப்போஸ் உங்களுக்கு ஆண்மை குறைபாடுக்குன்னா நீங்கள் ரெஜிஸ்டர்ட் மெடிக்கல் ப்ராக்டிஷனர் அல்லது யூராலஜி டாக்டர் அல்லது ஆயுர்வேதிக் மெடிசன்ஸ் தான் நீங்கள் வேணும்னா அதுக்கு ஆயுர்வேதிக் மெடிசன்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்ணுற டாக்டர் கிட்ட போய் நீங்கள் டோஸ் கால்குலேட் பண்ணி கரெக்டான மருந்து வாங்கிட்டீங்கன்னா எந்த பிரச்சனைகள் வராது. இல்லை இல்லை என்றால் இதே மாதிரி தான் திருப்பி திருப்பி வந்து பேஷண்ட்ஸோட கிட்னி ஃபெயிலியர், சம்டைம் ஒரு சிலருக்கு கல்லீரல் பாதிப்பும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஆண்மை அதிகரிப்பு என்று கல்லா கட்டும் கும்பல்களிடம் இருந்து தப்பிக்க கவர்ச்சி விளம்பரங்களை அப்படியே நம்பாமல் விழிப்புணர்வோடு இருப்பதே சிறந்தது என மக்களை எச்சரிக்கிறார்கள் மருத்துவர்கள்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.